வாங்கின பரம்பரை மாதி சின்ன பரம்பரைங்க.
சரி.
எங்க இனத்தில் ரெண்டே ரெண்டு இனத்தார்கள்.
எது எது?
ஒன்னு கரதாசிரி, இன்னொன்னு எரதாசிரி.
ஓஹோ.
கரதாசிரி பட்டத்தை பெற்றவர்கள் கன்னடம் பேசுவார்கள், எரதாசிரி பட்டத்தை பெற்றவர்கள் தெலுங்கு பேசுவார்கள்.
சரி. ஆ.
அவுசாமி ஓம் சாமின்னு தான் கேட்க மாட்டியே.
ஆ. ஏன் அது சொல்லக்கூடாது?
அவுசாமி, இந்த எரதாசிரி கரதாசிரி சொன்ன பாருங்க.
ஆ. ஆ.
கரதாசிரி கன்னடம், எரதாசிரி வந்து தெலுங்கு.
ஓஹோ.
தெலுங்கு இனத்தை சார்ந்தவன் மாதிகை சின்னான்.
சரி.
எங்களுடைய முன்னோர்கள் எப்படி வந்தாங்க தெரியுமா?
எப்படி?
எங்களுடைய பரம்பரை எப்படி வந்தது தெரியுமுங்களா?
எப்படி?
ஆதி காலத்துல சிவன் சக்தி தாண்டம் ஆடினார்கள் சிவலோகத்திலே.
ஆ.
சிவபெருமானுடைய நெத்தி வேறு வேகப்பட்டத்துல பூலோகத்துல வன்னி மரத்துல பாதி தென்னை மரத்துல பாதி விழுந்தது.
சரி.
வன்னி மரத்திலிருந்து பெண்கள், தென்னை மரத்திலிருந்து ஆண்கள் பிறந்தோம். இன்னைக்கு உலக மக்கள் சொல்லுவாங்க, அதான் போற பாரு தென்னை மரத்துக்கு முன்ன பிறந்தவன்.
ஓஹோ. ஆ.
இது ஒரு ஒரு கவியா இருக்குதுங்க.
அப்படியா?
ஆமா சொல்ற கேளுங்களே.
எப்படி?
காலையில எந்திரிச்சு கத்தி உழுதுட்டு.